ஃப்ரெண்ட்ஸ், நான் மிஸ்ஸஸ் Chitra Kannan பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நான் என்னோடய விநாயகரை கும் நமஸ்கரிச்சுட்டு தான் நான் வீடியோக்குள்ளேயே போவேன். விநாயகர், லக்ஷ்மி குபேரர், நந்தி பகவான் வச்சுருக்கேன், குங்குமம் வச்சுருக்கேன். ப்ரே பண்ணிட்டு தான் ஆரம்பிப்பேன். எல்லாமே நல்லா வரும். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி வந்து இப்போ ஆடி வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை விசேஷங்கள் நிறையா வருது. நான் வந்து எங்காத்துல நான் எப்படி பண்ணுவோம், எங்காத்துல பூஜைக்கு எப்படி பண்ணுவோம், அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரி, நீங்களும் பண்ணுவேன், சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும், அவ்வளோதான். நான் வந்து இந்த ஒரு கப்பால் ஒரு கப்பு அரிசி வந்து பச்சை அரிசி நல்லா ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் நல்லா அலம்பிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இது கட்டி ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கப்பு நம்ம அரிசி போட்டோம் அப்படின்னா ஒன்றரை கப்பு வந்து தண்ணி தேவைப்படும். அதில் வந்து அரை கப்பு விட்டு நம்ம வந்து இதை அரைச்சுட்டுட்டு நைஸாக வெண்ணெய் மாதிரி அரைச்சுட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து க கலரும் போது கொதிக்க வைக்கும்போது நம்ம வந்து மீதி ஜலத்தை விட்டுக்கலாம். தண்ணி, எண்ணெய், இல்பச்சட்டி இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை வந்து நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சின்னு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். எவ்வளோ நைஸாக அரைச்சாலும் இந்த மாதிரி நீங்கள் வடிகட்டினீங்கன்னா உங்களோட கொழுக்கட்டை மாவு எந்த இதுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா அப்படியே மழை மழை மழைன்னு வரும். இப்போ இந்த மாதிரி வந்து அரை கப்பு தண்ணி விட்டு அரை கப்பும் குறைவா விட்டு அரைச்சிருக்கேன். மீதி இருந்த தண்ணியை வந்து விட்டு வடிகட்டி வச்சு வடிக மிக்சி ஜாரை வந்து நல்லா அலம்பிட்டு இந்த மாதிரி வடித்து எடுத்துட்டுருக்கேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை டம்ளர் தண்ணி சொன்னேன் இல்லையா, இதில் வந்து கொஞ்சம் பாக்கி இருக்குது. இதை வந்து கடாய் வந்து ஆன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம இந்த தண்ணியை விட்டுடலாம். விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ஒரு சிட்டிகை உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் எதுக்குன்னா நல்லா வந்து மாவு வந்து பிறண்டு நீங்கள் பாருங்கள், நான் கலரும்போது எப்படி வருதுன்னு பாருங்கள், அவ்வளோ நல்லா வரும். இப்போ இது வந்து நல்லா ஒரு கொதி வரணும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்கிறது. இப்போ வந்து இந்த மாவு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை மாதிரி கரைச்சிக்கணும். நல்லா பாக்கி ஜலத்தை விட்டு நம்ம நல்லா ஒன்றரை கப்பு தண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டுட்டு இந்த மாதிரி இது பண்ணணும், கலரணும். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு கால் கப்பு அளவுக்கு நம்ம இது உள்ள சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது முக்கால் முக்கால் தீ வச்சு பொறுமையாக இதை கலரி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சிம்மில் வச்சு நல்லா இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுடணும்.
இந்த மாதிரி நல்லா வரணும். ஓரமெல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு லிட்டு போட்டு ஒரு ப ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இதை நம்ம மூடி வச்சோம்னா நல்லா வெந்துடும். உள்ள உள் மாவெல்லாம் வெந்துடும். இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த டைமுக்குள்ளே நான் எடுத்திருந்த ஒரு கப்பு அந்த வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் போட்டு அந்த ஜலம் பாருங்கள் எவ்வளோ விட்டுருக்கேன்னு பாருங்கள். ஏன்னா அடுத்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அதனால் வந்து இதில் தண்ணி ரொம்ப வேண்டாம். இது நல்லா கரைஞ்சி வரும், அந்த திக்னஸ் வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ரெண் இது வெல்லம் கரைஞ்ச உடனே இதுவும் வெந்தப்புறம் உங்களுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்னு காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து களைஞ்சி அந்த இந்த மாவு கொழுக்கட்டை மாவு கலரணும் இல்லையா, பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒட்டாமல் இருக்கணும். பாருங்க, இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அரைச்சது கலர்னது எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா உள்ளங்கையை வச்சு நல்லா தேய்ச்சி ஒரு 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 பால் மாதிரி பண்ணிட்டு நம்ம தேவையான அளவு நம்ம பால் கொழுக்கட்டைக்கு எடுத்துக்கலாம். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து இந்த கொழுக்கட்டை பால் கொழுக்கட்டைக்கான தேவையான ப உருட்டி வச்சுருக்கோம். இந்த மாதிரி உருட்டலாம், உருண்டையாகவும் உருட்டலாம். இதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு ரெண்டரை கப் தண்ணி வந்து இது வேகிறதுக்கு பிடிக்கும். நான் வந்து அந்த நம்ம கப்பு எடுத்து மாவு காமிச்சோம் இல்லையா, அதில் மூணு கப் தண்ணி விட்டேன். கொஞ்சம் வெந்நீர் எடுத்து வச்சுருக்கேன், எதுக்கும் பத்தலைன்னா விடுறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா தண்ணி கொதிக்கிறது. இப்போ வந்து இந்த கொழுக்கட்டையை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே வந்து ஒரே ஒரு வந்து இது ஒன்றோட ஒன்று ஒட்டிண்டு நல்லா அழகாக தனியாக வெந்து வர்றதுக்காக ஒரே ஒரு ட்ராப் வந்து கொஞ்சமாக ஒரு சொட்டு நெய் விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா ஒரு ஏழு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வெந்து, இது வெந்ததுக்கு அடையாளம் வந்து மேலே மிதந்து வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த பாருங்கள் இந்த வெல்லம் சிரப்பு திக்காக எடுத்து இந்த மாதிரி திக்காக எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி போடலன்னா தண்ணி வச்சுருக்கேன். இது வெந்து வந்தோடனே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நல்லா வெந்துடுத்து. நான் இப்போ வந்து இந்த வெல்லம் சிரப்பு விடுறேன். பாகு வெல்லம் பாகு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை விட்டுருக்கோம் பாருங்கள். இப்போ வந்து இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து இது ஏற்கனவே வெந்தது தான். இந்த வெல்லம் கொஞ்சம் இறங்கணும் அப்படிங்கிறதால ஒரே ஒரு நிமிஷம் இதை கொதிக்க வச்சா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஒரு கொதி வந்துடுது. இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டோம். இப்போ வந்து பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால், தேங்காய் பால் விடுற விடுறதா இருந்தால் நீங்கள் வந்து இதை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்த்துருங்க. இப்போ வந்து இந்த நார்மல் நான் வந்து நார்மல் ஒரு கப்பு வந்து ஆவின் பால் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் வந்து வேண்டாம் அப்படின்ட்டு நான் வந்து இந்த ஆவின் பால் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து தேங்காய் பால் ஓகே பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரே ஒரு கொதி வந்தால் போதுமானது. இப்போ நம்ம பால் கொழுக்கட்டை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுத்து. இங்கே வந்து சர்விங் பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுத்த வாரமும் வந்து நான் இன்னைக்கு காமிச்சது வந்து ஃப்ரைடே காமிச்சிருக்கேன். அதேமாரி நீங்களும் அடுத்த வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு என்ன ஆடி இருக்குது, வரலட்சுமி நோன்பு நோன்பு இருக்கிறவாலும் பண்ணலாம், இல்லாதவாலும் பண்ணலாம். இந்த பால் கொழுக்கட்டை நான் வந்து பாரம்பரியமாக எங்கள் ஆற்றுல பண்ணுறது எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து இதை வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறமா வந்து ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you, bye, take care.